வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து ரெண்டாவது மாநாடு வந்து மதுரையில் நடக்க போகுது. ஸோ அதுக்காக வந்து காவல்துறையினர் வந்து சில கேள்விகளை வந்து தவெக சார்பில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க பதில் கூறியிருக்காங்க. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வந்து தொண்டர்களுக்கு வந்து ஏதாவது பாஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எதுவுமே கொடுக்கல. ஸோ யார் வேணாலும் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாநாட்டு திடலிருந்து உள்ளேயும் வெளியும் செல்ல பதினெட்டு வழித்தடங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து இருபத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட் வந்து பிற்பகல் மூணே கால் மணியிலேருந்து இரவு ஏழு மணி வரை தான் மாநாடு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து என்ன ப்ரோட்டோக்கால்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. தளபதி விஜயோட வருகை இருக்குது, என்ட்ரி இருக்குது, தொண்டர்கள் மத்தியில் நடந்து வராரு. ஸோ அந்த நடைபெறும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறு மீட்டருக்கு இருக்குது. ஸோ எல்லாருமே நிதானமாக பார்த்துட்டு வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொடியேற்றம் நடக்கும். அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் கொள்கை பாடல், இப்படிங்கிற ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்கள் தொண்டர் மத்தியில் வந்து தீர்மானம் ஏற்றுவார். அதுக்கப்புறம் வந்து தளபதி விஜயோட வந்து பேச்சு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாநாட்டில் கலந்து கொள்ளும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் ஆண்கள், இருபத்தைந்தாயிரம் பெண்கள், நாலாயிரத்தி ஐநூறு முதியவர்கள், ஐ ஐநூறு மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாநாட்டு நடைபெறும் இடத்துல வந்து நானூற்றி இருபது ஒலிபெருக்கிகள், அதுக்கப்புறம் வந்து இருபத்தைந்தாயிரம் மின் விளக்குகள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி சிசிடிவி கேமராக்கள்லாம் பொருத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரை மாநாட்டில் பங்கேற்கும் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறையிடமும் அனுமதி பெற்றிருக்காங்க. ஸோ ஆம்புலன்ஸ் வசதி வசதிகள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தேவைக்கேற்ற மாதிரி எல்லா தண்ணிகள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட காவல்துறையினர் வந்து தாவேகாமிடம் வந்து நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து பதில் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யாராவது முக்கிய பிரமுகர்கள் வந்து தளபதி கூட வந்து பங்கு பெறுறாங்களா, மேடையில் வந்து இருக்க போகிறாங்களா மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் மட்டுமே முக்கியமான பிரமுகர், அதை தவிர வந்து மாநாட்டில் வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பக்காவான பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு மாநாடு. ஸோ மக்கள் தொண்டர்களுக்கும் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வரணும் யார் வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக ப குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி தான் வந்து நடக்க போகுது. ஸோ அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.